அப்பா எல்லாரும் போறாங்கப்பா, நீங்களும் போங்கப்பா, ஏன்பா இப்படி ரொம்ப நல்லவரா இருக்கீங்க என சிகப்பு சிக்னலில் மற்ற கார்கள் எல்லாம் போட்டி போட்டுக்கொண்டு பறக்க ரம்யாவின் அப்பா கதிரேசன் மட்டும் பொறுமையாக பச்சை விளக்கு விழும் வரை பொறுத்திருந்து வண்டியை எடுத்தார். பிறகு கூறினார், எல்லாரும் செய்யறாங்கிறதுக்காக நாமும் அதை செய்யணும்னு அவசியம் இல்லம்மா. நம்ம மனசுக்கு தப்புன்னு தெரியும், அதனால தெரிஞ்சே தப்பு செய்யறது தப்பு தானே என்றார் பொறுமையாக. வண்டியை இரண்டாவது கியரில் இருந்து மூன்றாவது கியருக்கு மாற்றிக்கொண்டேன். அப்போது பின்னால் அமர்ந்திருந்த அவரது இரண்டாவது மகள் காவ்யா, அப்போ அவங்கெல்லாம் அப்படி பறந்து ஸ்பீடா போயிட்டாங்களே, அதெல்லாம் தப்புன்னு சொல்றீங்களாப்பா? அவங்களுக்கெல்லாம் மனசாட்சியே இல்லையோ என எதிர்கேள்வி கேட்டாள். பக்கத்தில் சீரியஸாக மொபைலை நோண்டி கொண்டிருந்த அவர்களது தம்பி ராஜேஷோ இதில் எல்லாம் எதுவும் பட்டுக்கொள்ளாமல் தலை குனிந்தபடியே இருந்தான். எதிலுமே உலக வழக்குன்னு ஒண்ணு இருக்குமா, அத நாம சரியா ஃபாலோ பண்றதுதான் இந்த சொசைட்டிக்கும் நமக்கும் நல்லது என தனது இரு பெண்களுக்கும் தான் சரியானதை சொல்லித் தருகிறோம் என்பதை பெருமையாக நினைத்து கொண்டே காரை ஓட்ட, ஆமா போதும் உங்க பொதுவழி பிரசங்கம், கோயில் நடைய சாத்திர போறாங்க, பிளீஸ் சீக்கிரமா ஓட்டுங்க என்றாள் அவரது அருமை மனைவி பவதா. கதிரேசனுக்கு இரு மகள்கள், ஒரே மகன். ஒரு தனியார் கம்பெனியில் சீனியர் மேனேஜராக இருந்தார். இரு பெண்களையும் கண்ணும் கருத்துமாக வளர்த்து படிக்க வைத்து நகைகள் செய்து அலங்கரித்து திருமணம் செய்து கொடுப்பதே அவர் எண்ணமாக இருந்தது. மகனையும் நன்றாக படிக்க வைத்து அவனையும் சிட்டியிலேயே இருக்கும் நல்ல காலேஜில் சேர்த்து பெரிய ஆளாக்க வேண்டும் என அனைத்து பெரும்பாலான பெற்றோர்கள் போலவே கரு கனவு கண்டு அதனை சாதிப்பதில் பாதி தூரம் கடந்திருந்தார். அவர் பிள்ளைகள் அவர் நினைத்தது போலவே மிகவும் நன்றாகவே படித்துக் கொண்டிருந்தனர். அதற்கு மேலும் அவர் தன் பிள்ளைகளுக்கு ஸ்கூல் ஃபீஸ், காலேஜ் ஃபீஸ் என அதிகமாக செலவழிக்காதவாறு நிறைய ஸ்காலர்ஷிப்பும் வாங்கி அவர் சுமையை வெகுவாக குறைத்தனர். அதனால் அவர் தன் பெண்களுக்கு நகை சேர்ப்பதில் அவ்வளவு ஆர்வமாக இருந்ததினால் அவர்கள் கல்வி செலவுக்கு என எடுத்து வைத்த பணத்தை பெரும்பாலும் நகை வாங்குவதிலேயே செலவு செய்தார். பெரியவள் ரம்யா கூட அடிக்கடி கேட்பாள், அப்பா எதுக்குப்பா இவ்ளோ நகை, நாங்க எப்போப்பா இதெல்லாம் போட போறோம்? சேஃப்டி ரீசனுக்காக வேற எப்பவுமே அதை கொண்டு போய் லாக்கர்ல வேற வச்சிடுறீங்க, பணத்தை சும்மா வேஸ்ட் பண்ணாதீங்கப்பா என்பாள். ஆனால் இதையெல்லாம் கதிரேசன் காதிலேயே போட்டுக்கொள்ள மாட்டார். இது போக அவர் மனைவி பவதாவும் அவ்வப்போது தனக்கும் நகை வாங்க சொல்லி நச்சரித்து வாங்கிக் கொள்வாள்.
அப்போதெல்லாம் கதிரேசன் காமெடியாக, இப்பவே உன் பொண்ணுங்களுக்கும் சேர்த்து நீ குடுக்கலான்ட்டு சேர்த்து வச்சுக்கிட்டே இருக்கியா பவதா என கிண்டல் செய்வார். அவளும், ஆமா அம்மா நகையெல்லாம் பொண்ணுங்களுக்கு தானே என அவருக்கு எதிர்பார்த்து பாடுவாள். ஒருவாறாக இரு பெண்களும் பிளஸ் டூ முடித்து நகரத்திலேயே டாப்பான காலேஜில் மெரிட்டிலேயே சேர்ந்தனர். இந்த சந்தோஷத்தில் குடும்பத்தினர், நண்பர்கள் என அனைவருமே மூக்கில் விரலை வைக்கும்படி சூப்பரான ஐந்து பெட்ரூம் கொண்ட பங்களா ஒன்றையும் கட்டி குடிபுகுந்தனர். அந்த வீடு கட்டும் அதே நேரத்தில் குடும்பமே அந்த வீட்டின் மீது அத்தனை பற்று கொண்டிருந்தனர். வீடு வளர வளர வார வாரம் போய் பார்ப்பதும், பார்த்து பார்த்து ஒவ்வொன்றையும் டிசைன் செய்து ஃபிட் செய்வதும், தோட்டத்தை வடிவமைப்பதிலும் அனைவருமே அவரவர் பங்குக்கு தீவிரமாக ஆர்வமாக பங்கெடுத்தனர். அதிலும் ரம்யாவின் இன்டீரியர் டெக்கரேஷனில் அந்த வீடு அப்படி பளபளத்தது. அதற்கு இணையாக காவ்யா தோட்டத்தை அவ்வளவு அழகாக வடிவமைத்தாள். ராஜேஷ் பத்தாவது படித்துக் கொண்டிருந்ததால் மிகவும் ஆர்வமாக பல கோச்சிங் கிளாஸ் போவதும் படிப்பதுமாகவே நேரத்தை கடத்தினான். இரு அக்காவிற்கும் தங்கள் தம்பி ராஜேஷ் மீது அத்தனை பிரியம். ராஜேஷ் ஐஐடி பாஸ் செய்ய வேண்டும் என அவனுக்கு வேண்டிய உதவிகளையெல்லாம் இருவருமே போட்டி போட்டுக்கொண்டு செய்தனர். இரு வருடங்களில் ராஜேஷும் அவர்கள் எதிர்பார்ப்புக்கு எந்த குந்தகமும் இல்லாமல் ஐஐடியில் சீட் வாங்கிவிட்டான். குடும்பமே சந்தோஷத்தில் ஆழ்ந்தது. கதிரேசனுக்கு பெருமை பிடிபடவில்லை. அந்த சந்தோஷத்தில் அவர் ஆபீஸில் எல்லாருமாக சேர்ந்து ஒரு இடத்தில் ஃபார்ம் ஹவுஸோடு கூடிய நிலத்தை வாங்க, அவரும் அதில் ஒன்றை வாங்கி போட, அங்கேயே அனைவருக்கும் ட்ரீட் வேறு கொடுத்தார் கதிரேசன். தன் பிள்ளைகள் தன்னை எதிர்பார்க்காமல் இப்படி அவர்களாகவே ஸ்காலர்ஷிப்பில் படித்து தனக்கு எந்த செலவும் வைக்காததை அனைவரிடமும் சொல்லி சொல்லி பெருமைப்பட்டுக் கொள்வார்கள் பவதாவும் கதிரேசனும். இரண்டு பெண்களும் நன்றாக படித்து காலேஜ் முடிக்க, ரம்யா கேம்பஸில் வேலை வாங்கினாலும் அவளுக்கு ஏனோ வேலைக்கு போகும் இன்ட்ரெஸ்டே இல்லாது இருந்தாள். அதனால் பவதா, எங்க நம்ம ரம்யாவுக்கு மாப்பிள்ள பாக்கலாங்க, இதுதான் சரியான நேரம் என கூற, அடுத்த இரு மாதங்களிலேயே ரம்யாவிற்கு தடபுடலாக பெரிய இடத்து மாப்பிள்ளைக்கு திருமணம் செய்து வைத்தனர். மாப்பிள்ளை வீட்டில் எக்கச்சக்க சொத்து, ரம்யாவிற்கு குறைவே இல்லை என பெருமை கொண்டார்கள். காவ்யாவும் படித்து முடித்து வேலைக்கு போக அவளுக்கும் சிறப்பான இடத்தில் திருமணம் செய்து வைத்தனர். அடுத்து மகன் ராஜேஷும் காலேஜ் ஃபைனல் இயர் வந்துவிட்டான். மேலும் அடுத்த வருடமே ஒரு உயர்ந்த வேலையும் அவனுக்கு கிடைத்தது. கதிரேசனும் தன் கடமைகள் அனைத்தையும் முடித்ததாக எண்ணும் நேரத்தில் அவருக்கு ரிட்டையர்மெண்ட்டும் அவரது ஆபீஸில் கொடுத்தனர்.
எல்லாமே நினைத்தது போல திருப்தியாக வாழ்க்கை சென்று கொண்டிருக்க கதிரேசனின் எழுபதாவது பிறந்த நாளை அனைவருமாக சேர்ந்து சிறப்பாக கொண்டாடினர். அன்றே காவ்யா ரம்யாவிடம் காதில் ஏதோ ஓத ரம்யா ஒருவாறு அதிருப்தியாக தலையாட்டிக் கொண்டே வீட்டுக்கு திரும்பினாள். பிறகு ஒரு நாள் ரம்யாவிடம் இருந்து போன் வந்தது. அப்பா, உங்ககிட்ட நான் கொஞ்சம் பர்சனலா பேசணும் அப்பா என்றாள். அதுக்கென்ன வாமா என்றார் கதிரேசன். வீட்டிற்கு வந்த ரம்யா சாப்பிட்டு முடித்ததும் அப்பாவிடம், அப்பா நான் கேள்விப்பட்டதெல்லாம் உண்மையா அப்பா என்றாள். அவர் ஒன்றும் புரியாதவராக, என்னம்மா என்றார். நீங்க ஏதோ உயில் எழுதிட்டதா காவ்யா சொன்னாளே என புருவத்தை உயர்த்தி கேள்வி கேட்க, ஆமாம்மா, எனக்கு அப்புறம் எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுல்ல, அதனால இப்பவே ராஜேஷ் பேருக்கு எழுதிட்டம்மா என்று யதார்த்தமாக பதிலளித்தார். அவர் பதிலளித்து முடிக்க கூட இடம் கொடுக்காமல், அப்போ எனக்கும் காவ்யாவுக்கும் எதுலயுமே பங்கு இல்லையாப்பா என நேரடியாகவே கேட்டுவிட்டாள். இதை எதிர்பார்க்காத கதிரேசன் ஒரு நிமிடம் துணுக்குற்றார். இல்லம்மா, உங்க ரெண்டு பேருக்கும் தான் நல்லா படிக்க வச்சு நகையெல்லாம் போட்டு அருமையான இடத்துல கல்யாணம் செஞ்சு வச்சிட்டோமே, அதோட உங்க மாப்பிள்ள வீடுகள்லயும் நல்ல வசதி தானே, மாப்பிள்ள சொத்தெல்லாம் உனக்கு தானே வரும் என்று அவர் சொல்லிக் கொண்டிருக்கும் போதே இடைமறித்த ரம்யா, அப்பா உங்க மாப்பிள்ளைக்கு அவர் அப்பாவோட சொத்து வந்தா அது அவருக்குப்பா, எனக்குன்னு நீங்க தானே கொடுக்கணும் என்றாள். இது புதிதாக இருக்க கதிரேசன் யோசித்தார். அதற்குள் காவ்யாவும் அங்கு வந்து சேர்ந்தாள். அவளும் இதே பாட்டை பாட, ஏம்மா நீ கை நிறைய சம்பாதிக்கிற, நல்ல இடத்துல சூப்பரா நகையெல்லாம் போட்டு திருமணம் வேற பண்ணி கொடுத்துட்டோம், போதா குறைக்கு மாப்பிள்ளை வீட்டுல நல்ல வசதி, வேற என்ன வேணும் என்றார். அப்பா மறுபடியும் என்கிட்டையும் அதே பாட்டை பாடாதீங்கப்பா, எங்க பிள்ளைங்களை நாங்க படிக்க வைக்கணும், எங்களுக்குன்னு கையில கொஞ்சம் அப்பாவோட சொத்து இருந்தா கெத்தா தானே இருக்கும், நாங்க அதுக்குத்தான் கேக்குறோம். ஆனா நீங்களோ எங்களுக்குன்னு எதுவும் இல்லைன்னு சொல்ல வரீங்க, அப்படிதானே எனவும் திகைத்த கதிரேசன் தடுமாறினார். இல்லம்மா, இத கேளு, அம்மாவோட அவ்வளவு நகையும் அவளுக்கு அப்புறம் உங்களுக்கு தான், அதுல ஒரு சந்தேகமும் இல்லையே என்றார். ரம்யாவும் விடாது, அப்போ அந்த உயிலில ராஜேஷுக்கே வீடு, தோட்டம், ஃபார்மு, ஊர்ல இருக்க நாலு கிரவுண்டு எல்லாமே அவனுக்கே எழுதிட்டீங்களாப்பா என நெற்றியில் அடித்தால் போல் கேட்க, கதிரேசன் அதற்கு மேலும் பொறுக்க முடியாமல், ரம்யா இதெல்லாம் நான் வாங்கின சொத்துமா, அதோட அசையாத சொத்தெல்லாம் மகன்களுக்குத்தான் போய் சேரணுமா, இதெல்லாம் ஆண்டாண்டு காலமா செஞ்சுட்டு வர விஷயம் தானே, அதுதானே நடைமுறை என பட்டென்று சொல்லிவிட, ரம்யாவிற்கு ஆத்திரமாக வந்தது. அதற்குள் காவ்யா, காம் டவுன் ரம்யா, காஃபியை முதல்ல குடி என்றவள், அப்பா நான் இந்த ஆண்டாண்டு கால வழக்கத்தை எல்லாம் கேட்க வரல. இப்போ சட்டமே இருக்கேப்பா, பெண்களுக்கும் சொத்துல பங்கு உண்டுன்னு. நீங்க கேள்வியே படலியா இல்ல உங்க வக்கீல் சொல்லியே தரலையா? இதுக்கு என்னப்பா சொல்றீங்க என்றாள். காவ்யா இப்படி நறுக்கு தெரித்தாற் போல் கேட்டதும் சிறிது மனமுடைந்த கதிரேசன், சட்டம் வேற நடைமுறை வேறம்மா, உங்களுக்கு அவ்வளவு நகை போட்டோமே, அது எதுவும் ராஜேஷுக்கு போடலல்ல, அவன் வந்து எனக்கு என்ன நகையா போட்டீங்கன்னு கேட்டா உங்களுக்கு மாதிரியே அவனுக்கும் நகை செஞ்சு போட முடியுமா என்ன என்றார். இதுதான் சரியான தருணம் என ரம்யா உடனே, சரிப்பா அப்படியே வச்சுக்கலாம், எங்க நகை அம்மாவோட நகையெல்லாம் இன்னைய ரேட்டுக்கு எஸ்டிமேட் பண்ணுவோம், அதுல வர அமௌண்ட்டை கழிச்சா கூட உங்க சொத்துக்கு அது ஈக்குவல் ஆகாதே அப்பா என்றாள். இதை கேட்டு சற்று ஆடிப்போன கதிரேசன், இப்படியெல்லாம் பேச உங்களுக்கு யாருமா சொல்லி தந்தா என்றார். இல்லப்பா எங்களுக்கெல்லாம் யாரும் சொல்லித்தர வேண்டாம் என்ற காவ்யா, அப்பா இதெல்லாம் யாரும் சொல்லி கொடுக்கணும்னு அவசியம் இல்லப்பா, ஒரு சிக்னல்ல கூட ரூல்ஸ மதிச்சு போகணும், சமூகம் சொசைட்டில எப்படி வாழணும்னு சொல்லி கொடுத்த நீங்களே இப்போ இப்படி பெண்களுக்கான சட்டம் ரூல்ஸ் பத்தி தெரியாத மாதிரி நடைமுறை அது இதுன்னு சொல்லி எங்க கிட்ட பேசுறதுல என்னப்பா நியாயம் இருக்கு? அப்போ பெண்களுக்கு எப்போதான் அவங்க பேர்ல சொத்து பத்து வரும்பா என புகைந்தாள். கதிரேசன் உடனே, அப்படிலாம் நினைக்காதம்மா நீ, அவ்வளவு ஈஸியா இதை சொல்லிட முடியாது. உண்மையிலேயே சொல்ல போனா பெண்கள்லாம் நாத்து மாதிரி, எப்படி நாத்தை எடுத்து வயல்ல நட்டு வெள்ளாம பாக்குறாங்களோ அது போல பெண்கள் தன் வேர்ல புகுந்த இடத்துல பிறவி நிலைக்கணும்மா, அதுதானே பெத்தவங்களுக்கும் சந்தோஷம் என சென்டிமெண்டாக பேச இதில் இன்னும் எரிச்சலானவளாய், அப்பா இந்த நாத்து காத்துன்னு சென்டிமெண்ட் விஷயம்லாம் இந்த காலத்துக்கு பொருந்தாதுப்பா, புரிஞ்சுக்கோங்க. ஒண்ணு அப்பாவோட இருக்கும்போது அப்பாவோட தான் இருந்த இந்த சொத்து, கணவனோட சேரும்போது மாப்பிள்ளைக்கு அவங்க அப்பா கொடுக்கிற சொத்து. அப்போ பெண்களான எங்களுக்கு எதுவுமே இல்லல்லப்பா, எப்பவுமே இல்லல்லப்பா என ஏக்கமாக கண்கலங்கி கேட்டாள். நிலைமையின் தீவிரம் புரியாமல் அப்போது பார்த்து அங்கே வந்த ராஜேஷ், என்ன அப்பாவோட உயில் பத்தி பேசியாகுதா, ரம்யாக்கா காண்டாயிட்டா போல என கேஷுவலாக பேசுவதாக நினைத்து கொண்டு எதையோ சிரித்து கொண்டே அவன் பிதற்ற அக்காக்கள் இருவருக்குமே வந்ததே கோபம். அப்பா இப்படிலாம் நீங்க செஞ்சா இனிமே நான் இந்த பக்கமே வரமாட்டேன்ப்பா. இந்த வீட்டை நம்ம எல்லாரும் பார்த்து பார்த்து தானே கட்டணும், அதுல எங்களுக்கு பங்கு இல்லையா? இந்த நிலப்புலனெல்லாம் உங்களுக்கு ஒரு செலவும் இல்லாம நாங்களே ஸ்காலர்ஷிப்ல படிச்சு வெளியேறணுமே, அதுல வந்தது தானே, அதுல எங்களுக்கு பங்கு எதுவுமே இல்லையா? இது நியாயமே இல்லப்பா, it's not fair at all. இப்படியே கால காலமா பொண்ணுங்களை ஏமாத்துங்க, ஏமாத்திக்கிட்டே இருங்க என பொரிந்து தள்ளிவிட்டு பையை எடுத்துக்கொண்டு விருட்டென தன் வீட்டுக்கு கிளம்பினாள். அவள் அம்மா பவதாவும் பின்னாடியே போய் ஏதோ சொல்ல முற்பட அதற்குள் அவர்கள் புக் செய்த ஊபர் கார் வர அக்கா தங்கை இருவருமே முகத்தை தூக்கி கொண்டு அழாத குறையாக ஒன்றாக கிளம்பிச் சென்றனர். அவர்கள் இப்படி கோபத்தோடு கிளம்பிச் சென்றதை பார்த்த பவதா, ஏங்க நீங்க செய்யறது உங்களுக்கே நியாயமா இருக்கா? அவளுங்க வயிறெறிஞ்சு வர சொத்துல நம்ம பையன் மட்டும் நல்லா இருப்பானா? இப்போதான் பொண்ணுங்களுக்கும் சொத்துல எல்லாம் பங்கு கொடுக்கலாம்னு சொல்லிக்கிறாங்க பேசிக்கிறாங்களே என கேட்டதுதான் தாமதம். மூண்டிருந்த கோபத்தை எல்லாம் பவதா மேல் கக்கினார் கதிரேசன். ஆமாண்டி, ஒரு காலத்துல எங்க அப்பா சேர்த்து வச்ச கடனையெல்லாம் நானும் என் தம்பி சிவாவும் தான் சேர்ந்து அடைச்சோம். என் தங்கச்சிங்க கடன் இருக்குன்னு கேள்விப்பட்ட நேரத்துல இருந்து காணாமலே போயிட்டாளுங்க. அதே மாதிரி இப்போ நான் கடன் பட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ, அதையெல்லாம் இவளுங்க எப்படி சொத்தை கேட்கிறாளுங்களோ அதே மாதிரி கடனையும் பிரிச்சு நாங்க அடைக்கிறோம்னு வருவாளுங்களா? நம்ம மாப்பிள்ளைங்க தான் விடுவாங்களா? யோசிச்சு பாரு. என்ன பொறுத்த வரைக்கும் சட்டம் வேற நடைமுறை வேற. கொஞ்சம் யோசிச்சா இப்படியெல்லாம் கேட்டுக்கிட்டு வரமாட்டாளுங்க. நல்லா செழிக்க செழிக்க நகைய போட்டு செல்வம் விளையாடுற இடத்துல கட்டி கொடுத்த அப்புறமும் இப்படி ஆசை வரக்கூடாது என்றார். வாயடைத்து போன பவதா பேசாமல் கிச்சனை நோக்கி செல்ல ராஜேஷ் மட்டும் ஒன்றும் பேசாது தன் லேப்டாப்பிலேயே குனிந்து கிடந்தான். வீடே மரண அமைதியில் இருக்க கதிரேசன் மட்டும் தன் வக்கீலுக்கு போன் செய்து கொண்டிருந்தார். அடுத்த ஒரு வாரத்திலேயே அவரது உயில் ரெடியானது. உயில் ரெடியான நேரத்தில் இருந்து கதிரேசனுக்கு ஏனோ உடல்நிலை சுகம் இல்லாமலேயே இருந்தது. மனதுக்குள் ஆசையாக வளர்த்த தனது பெண்கள் இப்படி கேட்டுவிட்டார்களே என ஆதங்கப்பட்டு கொண்டே இருந்தார். அதனால் அடிக்கடி சுகவீனமாகி ஒரு நாள் இறந்து போனார். ரம்யாவும் காவ்யாவும் பேருக்கு வந்து அப்பாவின் இறப்பில் நின்று சென்றார்கள். ராஜேஷின் மனைவி மட்டும், இவளுங்க ரெண்டு பேரும் சொத்து சொத்துன்னு அவங்க அப்பா கிட்ட ரொம்ப தொந்தரவு செஞ்சனால்தான் அவர் சிக்காகி செத்துட்டாருன்னு என்கிட்ட ராஜேஷ் சொல்லி சொல்லி அழுதாரு என யாரிடமோ சொல்வதை ரம்யாவும் காவ்யாவும் தெளிவாக கேட்க நேர்ந்தது. அப்பாவின் காரியங்கள் முடிந்து சில நாட்களிலேயே ராஜேஷின் ஆபீஸில் அமெரிக்கா போகுமாறு பணித்தனர். அவன் மனைவி எங்கே தான் இங்கேயே இருந்தால் மாமியாரை பார்த்து கொள்ள வேண்டிய சூழ்நிலை வருமோ என தன் பசங்களுக்கும் அவர்கள் ஸ்கூலில் இருந்து டிசி வாங்கிக் கொண்டு அவனோடேயே அமெரிக்கா பறந்தாள். பவதா முடிந்தவரை தானே தனியாக அத்தனை பெரிய வீட்டில் குடித்தனம் செய்ய ஆரம்பித்தாள். ஆனால் அவளுக்கும் கணவன் இழந்த சோகத்தில் உடலும் மனமும் அடிக்கடி சோர்வுற்றது. இருந்தாலும் தன்னை தேற்றிக்கொண்டு மகள்களிடமும் அடிக்கடி பேசிக்கொண்டு காலத்தை கழித்தாள்.
ராஜேஷ் அமெரிக்கா சென்று பதினெட்டு வருடங்களாகிவிட்டது. இருந்த சொத்தையெல்லாம் கவனிக்க முடியாமல் லீசுக்கு விட்டார்கள். அவர்கள் இருந்த வீடும் பராமரிப்பு இல்லாமல் சிதிலமாகிக் கொண்டே வந்தது. ஒரு நாள் பவதாவுக்கு மிகவும் உடம்பு முடியாமல் போக ரம்யா தான் வந்து அம்மாவை ஹாஸ்பிட்டலில் சேர்த்து கவனித்துக் கொண்டாள். டிஸ்சார்ஜுக்கு பிறகு அம்மாவால் இனி தனியே வாழ முடியாது என்னும் நிலை வர காவ்யாவின் யோசனைப்படி ரம்யா அம்மாவை நேரே தன் வீட்டுக்கு கூட்டி வந்தாள். இது அறவே பிடிக்காத பவதா தன் உடல்நிலை மோசமான காரணத்தால் வேறு வழியின்றி ரம்யாவோடு தஞ்சமடைந்தாள். அவ்வப்போது ரம்யாவும் சொத்து கொடுக்காதது பற்றி, நான் தான் உங்களை கடைசி காலத்துல பாத்துக்கிறேம்மா, ஆனா சொத்தை எங்களுக்கா எழுதி கொடுத்தீங்க என ரம்யா அடிக்கடி குத்தி காட்டும் போது பவதாவின் மனதுக்குள் ரத்தம் வழியும். ஒரு நாள் கோபத்தில் கதிரேசன் எழுதிய உயிலை படித்து பார்த்தாள். அதில் தனக்கு பிறகு அனைத்து சொத்தும் மனைவிக்கு சொந்தம், தன் மனைவிக்கும் பிறகு என அவர் விரல் வில்லில் எழுதியிருந்தது கண்ணில் பட பேசாமல் வக்கீலை வரச் சொன்னாள் பவதா. அடுத்த ஒரு வாரத்துக்குள் அனைத்து சொத்தையும் நான்காக பிரித்து தன் இறப்புக்கு பிறகு தன்னுடைய பங்கு தன் இரண்டு மகள்களுக்கும் என எழுதி தன் மூன்று பிள்ளைகளுக்கும் அந்த உயிலின் நகலை அனுப்பிவிட்டாள் பவதா. நகைகளையும் அதே போல மூன்றாக பிரித்து பெண்களுக்கும் மருமகளுக்கும் என தனித்தனி கவரில் போட்டு லாக்கரில் வைத்து விட்டாள். யதார்த்தம் என்னவெனில் ரம்யாவின் பிள்ளைகளும் வளர்ந்து காலேஜுக்கும் வேலைக்கும் என சென்று விட்டனர். காவ்யா மிகவும் பணக்காரியாகிவிட்டாள். ராஜேஷ் அமெரிக்காவிலேயே செட்டிலாக அவன் பிள்ளைகள் அங்கு உள்ளவர்களை டேட் செய்து கொண்டிருக்கின்றனர். இப்போது அந்த சொத்து யாருக்கும் அவ்வளவாக பெரிதாக தெரியவும் இல்லை, தேவைப்படவும் இல்லை. தேவை என அவர்கள் அப்பாவை தேடி வந்தபோது அந்த சொத்து கிடைக்கவில்லை. தேவையற்ற நேரத்தில் அந்த சொத்து பல ஆண்டுகள் கழித்து அவர்கள் கைக்கு போனது என்பதே உண்மை. ஆனால் சட்டம் வேறு நடைமுறை வேறு என்பதை உடைத்து காலத்துக்கு ஏற்றவாறு தன் மனப்பான்மையையும் பெரிதளவு மாற்றிக்கொண்டு தன்னை கடைசி காலத்தில் பார்த்து கொள்ளும் மகள்களுக்கும் சொத்தில் பங்கை கொடுத்து மனநிறைவடைந்தாள் பவதா.